உரிமைக்கான போராட்டத்தில் உயிரை துச்சம் என மதித்து தியாகம் செய்த வரலாறு தமிழனுக்கு உண்டு. ஆயினும் போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்வது ஏற்புடையதா, இது சரியான போராட்ட முறைதானா என்கிற கேள்வி எழாமல் இல்லை. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
தமிழீழ விடுதலைக்காக போராடிய முத்துக்குமார், ராஜீவ் கொலை வழக்கில் தண்டனை பெற்றவர்களை தூக்கு மேடைக்கு அனுப்பக்கூடாதென போராடிய செங்கொடி என தன் உயிரை தீக்கிரையாக்கிக் கொண்ட போராளிகளின் பட்டியலில் இறுதியாக தன்னை இணைத்துக் கொண்டவர் மன்னார்குடியைச் சேர்ந்த விக்னேஷ். உயிரை துறந்து எழுச்சியை ஏற்படுத்தி பல்லாயிரக்கணக்கானோர் விழிப்படைய இவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதில் யாருக்கும் ஐயமில்லை. ஆனால் இளம் போராளிகளின் இந்த போராட்ட வடிவம் ஏற்புடையதல்ல. இளைஞர்கள் நின்று எதிர்த்து போராடி வெற்றி காண வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு தலைவரும் தொண்டருக்கு விடும் வேண்டுகோளாக இருக்கிறது. அமைதியாக அறவழியில் போராட வேண்டும், அந்த போராட்டமே வெற்றியை எய்தும் என்னும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நல்ல தலைவனாக வேண்டியவன் தன்னுயிரை மாய்த்து கொண்டானே என்றார்.
இப்போ இனிமேல் உயிர் கொடுத்து போராட வேண்டிய தேவையே இல்லை, உணர்வை கொடுத்து ஒன்றா நின்று போராட வேண்டிய தேவை தான் இப்போ இருக்குது. அதை என்னுடைய அன்பிற்கினிய தம்பி தங்கைகள், எதிர்கால தமிழ் தமிழுடைய பிள்ளைகள் புரிந்து கொண்டு புரிந்து கொண்டு இந்த உயிரை கொடுக்குறாரு. இன்னைக்கு என் தம்பி இல்லை, போயிட்டான். ஆனால் அது அவன் வந்து உயிரை கொடுத்தாங்கிறத விட எங்கள் எல்லாருடைய உயிரையும் எடுத்தாங்கிறதான் சரியானது.
ஒரு இனம் ஒடுக்கப்படும் போது எழும் உணர்ச்சியின் வெளிப்பாடே விக்னேஷின் தற்கொலைக்கு காரணம் என்கிறார் இயக்குனர் கௌதமன்.
இது ஏற்றுக்கொள்ள முடியாது, இது பின்தொடரக்கூடாது. எங்கள் இளைஞர்கள் இப்படியே வந்து இதுதான் சரியான வழின்னு தீர்மானிக்கக்கூடாது. ஆனால் இவர்கள் காட்டின இந்த வெளிச்சத்தில் நாம் என்ன வேலை செய்யணுங்கிறத திட்டமிடணும்.
உயிர் தியாக போராட்ட வடிவம் ஏற்புடையதல்ல என்பதில் அரசியல் தலைவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் என்பது விக்னேஷ் மரணத்திற்கு அவர்கள் வெளியிட்ட அறிக்கைகளே சான்று.
வியூகங்களை முறியடிப்பதற்கு, சதிகளை முறியடிப்பதற்கு உயிரை ஆயுதமாக்கிக் கொள்வது ஒரு வகையிலே உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு போராட்ட வடிவமாக இருக்கிறது. ஆனால் மொழி உரிமைக்காக, இன உரிமைக்காக, நீர் உரிமைக்காக, நில உரிமைக்காக ஜனநாயக தளத்தில் நின்று போராடுகிற போது இப்படி உயிரை இழப்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு உடன்பாடான ஒரு நிலைப்பாடு அல்ல.
விக்னேஷின் தியாகம் மதிப்பிற்குரியது என்னும் சுபவீரபாண்டியன் மாறாக உயிர் தியாகம் என்கிற கருத்தில் உடன்பாடு இல்லை என்கிறார்.
இந்த போராட்டத்தில் மட்டுமில்லை, எந்த போராட்டத்திலும் தீக்குளிக்கிற இந்த பழக்கம் இனி இந்த மண்ணில் கூடவே கூடாது என்பதுதான் அந்த இளைஞனுக்கு நான் வீர வணக்கம் செலுத்துகிற அதே நேரத்தில் முன்வைக்கிற செய்தியாகவும் இருக்கிறது.
அறவழியில் போராட்டம் நடத்தி சுதந்திரம் கண்டு அகிம்சையை உலகிற்கு உணர்த்தியது நம் நாடு. எனவே எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்ப்பதற்கு உணர்ச்சிமிக்க போராட்டம் அவசியம் என்ற போதிலும் உயிரை மாய்த்துக் கொள்வது போன்றது இன்றைய தலைமுறையினருக்கும் எதிர்கால சந்ததியினருக்கும் எடுத்துக்காட்டுகளாக அமைந்துவிடக்கூடாது என்பதே சமூக அக்கறை கொண்டவர்களின் கருத்தாக உள்ளது. Ansar Ali, news seven Tamil, Chennai.